வேதத்திலே இளைஞர்கள் இளைப்படைவார்கள், வாலிபர்கள் சோர்ந்து போவார்கள், இவர்கள் எல்லாரும் தடுமாறி விழும் பொழுது கர்த்தருக்கு காத்திரு. அது எத்தனை வயதுடையவனாயிருந்தாலும், வாலிப வயதா, இளம் வயதா, வயோதிப வயதா, எத்தனை வயதுடையவர்களாயிருந்தாலும் அன்புக்குரிய சகோதரங்களே, நீங்கள் கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது அவர் சோர்வின் ஆவியை எடுத்து விடுகிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை திரும்ப கொடுக்கிறார். அவர்கள் சோர்ந்து போகிற ஆத்துமாவை பலப்படுத்தி அவனை மறுபடியும் தன்னுடைய பயணத்தை தொடர வைக்கிறவர் இன்று உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் அவருக்குள் இருக்கிறீர்கள். ஒரு புதிய படைப்பின் அனுபவம் என்ன என்றால், சோர்வு உள்ளத்தை தாக்க வரும் பொழுது, சோர்வு ஆவியை கலங்கடிக்க வரும் பொழுது, சோர்வு பலவீனத்தை கொண்டு வரும் பொழுது, நான் உங்களோடு கூட இருக்கிறேன், நீங்கள் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்கள் என்ற விசுவாசம் உங்களிலே திட உங்களுக்கு திடனை கொண்டு வரும், உங்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணும். கழுகு எப்படி திரும்ப திரும்ப பலனை பெற்றுக்கொண்டு உயர்ந்து உயர்ந்து உன்னதங்களில் ஏறுகிறதோ, அப்படியே நீங்கள் உயர்வான இடங்களை சுதந்தரித்து மேன்மையான ஆசனங்களை நீங்கள் சொந்தமாக்குவீர்கள். இது கர்த்தருடைய படைப்பு, புதிய சிருஷ்டியினுடைய அனுபவம்.